சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுடைய கவனத்திற்கு இன்றைய தகவல். தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடியது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த தகவலை தான் தற்பொழுது நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம், காண இருக்கிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRBயினுடைய இன்று மார்ச் 13ஆம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல தற்பொழுது நடந்து முடிந்திருக்கக்கூடிய TN set 2024க்கான tentative answer key, அது மட்டும் இல்லாம அப்செக்ஷன் டிராக்கர், ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா TRB என்ன செஞ்சிருக்காங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை குறித்த பத்திரிகை செய்தியவும் தற்பொழுது என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அதை தான் நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். ஸோ TRB வெப்சைட்டுக்குள்ள போய் இதை பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு அந்த TN set எக்ஸாமிற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீயா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அப்ஜெக்ஷன் டிராக்கர் அதற்கான ஸ்டெப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஸோ அதற்கு கீழே பாருங்க, கிளிக் here objection டிராக்கருக்கான லிங்க். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா click here tentative answer key, சரிங்களா? ஸோ உங்களுடைய மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர், அதற்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, என்னென்ன சப்ஜெக்ட் பாருங்க, தமிழ், ஹோம் சயின்ஸ், ஸோ எல்லாத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுடைய சப்ஜெக்ட் என்னங்கிறத பார்த்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, சரிங்களா? ஸோ இங்க கேட்டிருக்கக்கூடிய இந்த டீடைல் எல்லாத்தையும் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர், அது மாதிரி நீங்க என்ன பேஜ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஸோ அடுத்து captcha, exam date of exam date என்ன, ஸோ எல்லாத்தையுமே கொடுத்து நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருது. ஸோ அடுத்து நீங்க அப்ஜெக்ஷனை அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி அப்லோட் பண்ணணுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, செகண்ட் ஸ்டெப் என்ன, ஸோ ஒன் பை ஒன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ப்ரெஸ் நியூஸ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ் நியூஸை பார்க்கின்ற பட்சத்துல ஆசிரியர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை பத்திரிகை செய்தி என்ன, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் UGC UGC வழிகாட்டுதல் நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு TNSET கணினி வழி தேர்வுகள் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா 6/3/2025, 7/3/2025, 8/3/2025, 9/3/2025 ஆகிய நாட்களில் காலை மாலை இரு வேளைகள்ல இந்த எக்ஸாம் ஆனது உங்களுக்கு நடத்தி முடிக்கப்பட்டது. தற்பொழுது தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக விடை குறிப்பானது உத்தேச விடை குறிப்புன்னு சொல்லுவாங்க, டென்டேட்டிவ் கீ ஆன்சர் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான இந்த இணையதளத்துல வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் தங்கள் தேர்வு எழுதிய தேதியில் எந்த அமர்வில் தேர்வு எழுதினார்களோ அந்த அமர்வுக்கு உரிய மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதற்கான தற்காலிக விடை குறிப்பும் கொடுத்திருக்காங்க. ஸோ அதுல நீங்க அப்செக்ஷன் தெரிவிப்பதற்கான சான்று ஆவணங்களை இணைப்பதற்கான தகவலையும் கொடுத்திருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள தற்காலிக உத்தேச விடை குறிப்பு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ இருக்குது இல்லையா, இந்த ஆன்சர் கீ மேல ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் 13/3/2025, அதாவது இன்று முதல் 15/3/2025 வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரியில் தகுந்த ஆதாரங்களுடன் பதிவு செய்யணும். ஸ்டாண்டர்டு புத்தகங்கள் மட்டுமே இதற்கு ஆதாரமாக அளிக்க வேண்டும். கையேடுகள், நோட்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ளப்படாது. தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாகவே கருதப்படும். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று இன்றைய பத்திரிகை செய்தியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. ஆகவே இந்த தேர்விற்கு தயாராகி தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாம TRB உடனுக்குடனே இதற்கான முடிவுகளை ஒன் பை ஒன்னா இப்ப தேர்வு நடத்தி முடிச்சிருக்காங்க. ஒரு 4 நாட்களுக்குள்ள உங்களுக்கு tentative answer key, objection tracker, அதுக்கு ஒரு 2 நாளுக்குள்ள உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து முடிச்சு அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் ரிசல்ட்டும் வெளியிட்டு அடுத்து காலேஜ் டிஆர்பிக்கு இதை பேஸ்டு பண்ணி நம்மளுக்கு காலேஜ் டிஆர்பிக்கு தயாராகுவதற்கான வழிமுறைகளையும் நினைச்சாங்க, உருவாக்கி கொடுக்குறாங்க. ஸோ தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.